எம்பாக்ஸ் அல்லது மங்கி பாக்ஸ் என்று சொல்லப்படுற குரங்கம்மை நோய் இன்றைக்கு உலகம் முழுவதும் பரவி இப்போ வரைக்குமே கிட்டத்தட்ட ஐநூற்றி எழுபது பேர் மரணம் அடைஞ்சிருக்கிறாங்க. இதனால WHO எம்பாக்ஸை ஹெல்த் எமர்ஜென்சியாக அறிவிச்சிருக்குது. ஆனால் நாம் இன்றைக்கு எம்பாக்ஸை பற்றி பேச போகிறதில்ல. உங்களில் பல பேருக்கு பரிச்சயமான The Simpsons என்ற கார்ட்டூனை பற்றி தான் பேச போகிறோம். எம்பாக்ஸுக்கும் சிம்சன்ஸ் கார்ட்டூனுக்கும் என்னடா சம்பந்தம் பண்ணி நீங்கள் கேட்டீங்கன்னா, சிம்சன்ஸ் கார்ட்டூன் ஒரு டைம் டிராவலர் என்று சொல்லப்படுது. அதாவது இந்த குரங்கம்மை நோயை பற்றி சிம்சன்ஸ் கார்ட்டூன் பல வருடங்களுக்கு முதலே ஒரு எபிசோட்ல சொல்லியிருக்குது. இந்த வீடியோ கிளிப்ஸ்ல வந்ததை நீங்க சிக்கன் பாக்ஸ் வந்து கூட சொல்லலாம். ஆனா ஜூவில் அவர் குரங்க போய் பார்த்துட்டு வந்ததுக்கு பிறகுதான் அவருக்கு அந்த நோய் வருது. இது ஒரு தற்செயலான நிகழ்வுன்னு சொல்லலாம். ஆனா The Simpsons cartoon ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலை கூட கணிச்சிருக்குது. இதுல பாத்தீங்கன்னா அந்த கேரக்டர் போட்டிருக்கிற உடுப்பு, ஹேர் கட் எல்லாமே கமலா ஹாரிஸ் மாதிரியே இருக்கும். இது மட்டும் இல்லை, இப்படி நிறைய ப்ரெடிக்ஷனை சிம்சன்ஸ் கார்ட்டூன் சொல்லியிருக்குது. இந்த பதிவில் சிம்சன்ஸ் கார்ட்டூனோட ஹிஸ்டரியையும் அது என்னென்ன மாதிரியான விஷயங்களை ப்ரிடிக்ட் பண்ணியிருக்குன்றதையும் பார்ப்போம். Simpsons கார்ட்டூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு மேட் குரோனிங் என்ற ஒரு கார்ட்டூனிஸ்டால உருவாக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு டிசம்பர் பதினேழாம் தேதி தான் ஃபோக்ஸ் ப்ரோட்காஸ்டிங் கம்பெனியால கிறிஸ்துமஸ் சிறப்பு காட்சியா முதல் முதலா ஒளிபரப்பப்பட்டது. பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டிலிருந்து இப்ப வரைக்கும் தொடர்ச்சியா ஒளிபரப்பப்பட்டு கொண்டிருக்குது. இந்த கார்ட்டூன்ல ஒரு ஃபேமிலியை தான் மெயின் கேரக்டர்ஸா காட்டுவாங்க. அவங்க யாருண்டா, ஹூமர் மர்ஜ் என்ற ஒரு கணவன் மனைவி இருப்பாங்க. அவங்களுக்கு பாட், லிசா, மகி என்ற மூன்று குழந்தைகள் இருப்பாங்க. இவங்க எல்லாருமே அமெரிக்காவில் ஸ்பிரிங்ஃபீல்டு என்ற ஒரு கற்பனையான கிராமத்துல வாழ்ந்து கொண்டிருப்பாங்க. இந்த மெயின் கேரக்டர்ஸை தவிர மேஜர் கேரக்டர்ஸா சில கேரக்டர்ஸ் இருப்பாங்க. இவங்களோட வாழ்க்கையில நடக்கிற சம்பவங்கள் தான் இந்த கார்ட்டூனோட கதை. இந்த கதையில வர ஒவ்வொரு சம்பவமுமே எதிர்காலத்துல இந்த உலகத்துல நடக்கிறத எதிர்வு கூறுற மாதிரி தான் இருக்கும். அப்படி அவங்க சொன்ன என்னென்ன சம்பவங்கள் ரியல் லைஃப்ல நடந்திருக்குதுன்றதை பார்ப்போம்.
உதாரணமா இந்தியால ஓட்டிங் மிஷின்ல குழப்பம் இருக்குதுன்றதை நாம இப்ப பேசி கொண்டிருக்கிறோம். ஆனா ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு வந்த ஒரு எபிசோட்ல ஹூமர் அமெரிக்க முன்னாள் அதிபர் ஒபாமாக்கு வாக்களிப்பார். ஆனா அந்த வாக்கு ஜோன் மக்கெயினுக்கு போடப்பட்ட மாதிரி காட்டப்படும். அதே மாதிரி ஸ்மார்ட் வாட்சை பற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு வந்த ஒரு எபிசோட்லேயே சொல்லப்பட்டிருக்கும். ஸ்மார்ட் வாட்சு ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சாம் ஆண்டுகளில் தான் அறிமுகப்படுத்தப்பட்டது. ஆனா அதுக்கு இருபது வருஷத்துக்கு முதல் வந்த ஒரு எபிசோட்லேயே இந்த ஸ்மார்ட் வாட்சை காட்டியிருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு வந்த ஒரு எபிசோட்ல கியூ என்ற ஒரு கேரக்டர் இந்த ஸ்மார்ட் வாட்சை பயன்படுத்துற மாதிரி காட்டப்பட்டிருக்கும். ஆனா இருபது வருஷம் கழிச்சு ஸ்மார்ட் வாட்ச் நம்மளோட அன்றாட வாழ்க்கையில ஒரு அங்கமாயிருச்சு. இது மட்டும் இல்ல, லிசாஸ் வெட்டிங் என்ற அதே எபிசோட்ல லிசா வீடியோ கால் பேசுற மாதிரியும் காட்டியிருப்பாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு தான் ஃபேஸ் டைம் என்ற வீடியோ கால் பேசுற முறையை ஆப்பிள் அறிமுகப்படுத்தியது. இதெல்லாமே எதிர்காலத்துல வர்ற டெக்னாலஜியை பற்றிய எதிர்வு கூறலா நாம பார்த்தாலும் எதிர்காலத்துல வர்ற நோயை பற்றி கூட இவங்க எதிர்வு கூறியிருப்பாங்க. குறிப்பா நம்ம எல்லாரையுமே வீட்டுல உட்கார வச்ச கோவிடை பற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணாம் ஆண்டுல வந்த ஒரு எபிசோட்ல காட்டியிருப்பாங்க. அதுல இவங்க இதை ஒசாக்கா ஃப்ளூன்னு சொல்லியிருப்பாங்க. இந்த ஒசாக்கா ஃப்ளூ வேறு நாடுகள்ல இருந்து உருவாக்கி அமெரிக்காவுக்கு வந்ததா காட்டியிருப்பாங்க. அதுல இந்த ஃப்ளூக்கு உடனடியா எந்த மருந்தும் இல்லை, பெட் ரெஸ்ட் எடுக்கிறது தான் ஒரே தீர்வு என்று சொல்லியிருப்பாங்க. இது ரொம்ப அதிர்ச்சியா இருக்குது இல்லை? ஏனெண்டா கோவிட் உருவான டைம்ல கோவிடுக்கும் எந்த மருந்தும் இல்லை. இதை மட்டும் தான் இந்த கார்ட்டூன் ப்ரிடிக்ட் பண்ணியிருக்குதான்னு பார்த்தா எபோலா அவுட் பிரேக்கை பற்றியும் இந்த கார்ட்டூன் ப்ரிடிக்ட் பண்ணியிருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டுல வந்த ஒரு எபிசோட்ல இது காட்டப்பட்டிருக்கும். எபோலா ரெண்டாயிரம் ஆண்டுல தான் மிக அதிகமாக பரவி கொங்கோவில் இருநூற்றி ஐம்பத்தி நாலு பேரும் உகண்டாவில் இருநூற்றி இருபத்தி நாலு பேரும் மரணிச்சிருப்பாங்க. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு வந்த ஒரு எபிசோட்ல பாட் என்ற கேரக்டர் சோமில்லாம இருக்கும். மார்க் என்ற கேரக்டர் ஒரு புத்தகத்தை கையில வச்சிருக்கும். அந்த புத்தகத்தோட title Curious George and the Ebola virus. இது மட்டும் இல்லாம இந்த கார்ட்டூன் எக்கனாமிக் கிரைசிஸ் பற்றியும் ப்ரிடிக்ட் பண்ணியிருக்கும். ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டுல வந்த ஒரு எபிசோட்ல ஹூமர் ஒரு லைவ் ஷோவில் பேசி கொண்டிருக்கும். கீழே ஹெட்லைன்ல கிரீஸ் ஃபைனான்சியல் கிரைசிஸ்ல இருக்கிற மாதிரி காட்டப்பட்டிருக்கும். ஆனா கிரீஸ்ல ஃபைனான்ஸ் கிரைசிஸ் வந்தது ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டுல. அதுக்கு முன்னாடியே சிம்சன்ஸ் இதை பற்றி ப்ரிடிக்ட் பண்ணியிருக்கும். ஆனா இன்றைக்கு வரைக்குமே Simpsons ப்ரிடிக்ஷன்ல ஆச்சரியப்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வு என்னன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு வந்த ஒரு எபிசோட்ல ஹூமர் எடிசன் மாதிரி ஒரு செல்வாக்கு மிக்க சயின்டிஸ்டா வாடுறதுக்கு முயற்சி செய்து கொண்டிருக்கும். அதுல ஹூமர் பிளாக் போர்டில் ஒரு கஷ்டமான கணித சமன்பாட்டை எழுதும். பார்க்குற நமக்கு அது ஒரு முட்டாள்தனமான கணித சமன்பாட்டா இருந்தாலும் புகழ்பெற்ற பிரிட்டிஷ் எழுத்தாளரான சைமன் சிங் எபிசோட்ல காட்டப்பட்டிருக்கிற ஹூமரோட கணித சமன்பாட்டுற கடைசி வடிவம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு ஹிக் போசன் கண்டுபிடிச்ச நானோ மாசை விட கொஞ்சம் அதிகமானது என்று இண்டிபெண்டன்ஸ் பத்திரிகைக்கு கொடுத்த ஒரு நேர்காணலில் சொல்லியிருப்பார். இதை சிம்சன் பதினாலு ஆண்டுகளுக்கு முதலே கணிச்சு சொல்லியிருக்கும். இப்படி பல ப்ரிடிக்ஷன்ஸை சிம்சன் சொல்லியிருக்குது. சிம்சன் உண்மையிலேயே டைம் டிராவலர் தான் போல. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இன்னொரு நல்ல பதிவில் சந்திப்போம். பாய்.